ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டே நாள் தான் காய வச்சேன் வெயிலில். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது பாருங்கள். பீட்ரூட் கலரை பொறுத்தது தான், கொஞ்சம் சிகப்பாக இருக்கும், இல்லை கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த கலர் இப்படி தெரியுது உங்களுக்கு. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் வேலை தான், கொஞ்சம் வேலை மெனக்கெட்டு செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ஃபேஸ் பேக் கிடைக்கும் நமக்கு. இது அப்படியே பால் இருக்கு இல்லையா, காய்ச்சினது காய்ச்சாதது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஊற வச்சு அப்படியே முகத்தில் தேய்ச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கலர் நல்லா சூப்பராக தெரியும். இங்கே பாருங்கள், அந்த காய வச்சது இவ்வளோ தான் பொடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டோன்னா எப்போ நம்ம குளிக்க போகிறோமோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செய்யலாம், எல்லாருமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பீட்ரூட் பச்சரிசி மாவு தானே, ஈஸியான வேலை தானே. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, வாசமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பீட்ரூட் உடம்புக்கு இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், அவுட்டேக்கும் பண்ணலாம். இல்லை உள்ளே சாப்பிட்றது நல்லது தான், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் ஆனால் எல்லோரும் சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் எல்லாருமே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.